சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் எம்பிக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் எம்பிக்களின் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக எம்பிக்களின் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான ஆலோசனை கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. சரியாக ஆறு முப்பது மணிக்கு திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் ஆலோசனையினை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த முறை நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த நிலையில் திமுக இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குண்டான அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இருபத்தி ஓரு திமுக எம்பிக்களும் இன்றைய தினம் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் திமுக சின்னத்தில் நின்றதன் காரணமாக அவர் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. மற்ற இருபத்தி ஓரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய தினம் இந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும், அதே போன்று தமிழக உரிமைக்காக எந்த அளவில் உரிமை குரல் கொடுக்க வேண்டும் என்பது குறித்தான முதல்வர் இந்த எம்பிக்களுக்கு ஆலோசனையினை வழங்க இருக்கிறார். அதே போன்று மீதமுள்ள இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக அடுத்து அமையக்கூடிய அந்த நாடாளுமன்றத்தில் திமுகவினுடைய மாநிலங்களவை மற்றும் மக்களவை குழு தலைவர்கள் மற்றும் பல் புதிய பொறுப்புகள் நியமிப்பது தொடர்பாகவும் முதலமைச்சர் இன்று ஆலோசனையினை மேற்கொள்ள இருக்கிறார். அதே போன்று திமுக மக்களவை குழு தலைவராக, துணைத் தலைவராக, கொறடா உள்ளிட்ட முக்கிய அந்த பதவிகளுக்கு யாரை தேர்ந்தெடுப்பது என்பது குறித்தும் இன்றைய தினம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் முக்கிய முடிவினையும் எடுக்க இருக்கிறார். அதே போன்று நீட் தேர்வு, தமிழக மக்களுக்கான அந்த உரிமைகள், அதே போன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பக்கூடிய அந்த கேள்விகள், அது குறித்தான பல்வேறு அறிவுரைகளையும் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் இந்த எம்பிக்களுக்கு வழங்க இருக்கிறார். அதே போன்று நாடாளுமன்றத்தில் அமைச்சர்களிடமும் அதே போன்று தமிழகருக்கு தமிழகத்திற்கான அந்த உரிமைகளையும் எவ்வாறு கேட்டு பெற வேண்டும், நிதியை எவ்வாறு கேட்டு பெற வேண்டும், அதே போன்று திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பது குறித்தான விரிவான ஆலோசனைகளை தமிழக முதலமைச்சர் இந்த எம்பிக்களுக்கு வழங்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளை பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்கக்கூடிய அந்த நிலையில் அடுத்த பிறகாக நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் பொறுப்பேற்க இருக்கிறார்கள். அந்த பொறுப்பேற்ற பிறகு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தான விரிவான ஆலோசனையாக இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இருபத்தி ஓரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று இருக்கிறார்கள். அதே போல இன்றைய தினம் ஆலோசனை பெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்து எவ்வாறு செயல்பட வேண்டும், தொகுதி மக்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்களை கேட்டு பெற வேண்டும் என்பது குறித்து முதலமைச்சரின் அறிவுரையை கேட்டு பெற்ற பிறகாக பதவியேற்க பிறகு அவர்களது பணியை தொடர இருக்கிறார்கள். சரியாக ஆறு முப்பது மணிக்கு தமிழக முதலமைச்சர் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் தொடங்க இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.